சந்தோஷமா இருக்குது, கூலிங்கா இருக்குது எங்க வாழ்க்கையில.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு,
chennai குளு குளுன்னு ஆயிடுச்சு.
இப்போ மனசு சந்தோஷமா கூலிங்கா நல்லா இருக்கு.
இந்த மாதிரி பெஞ்சாதான் மழை.
ஒரு ரெண்டு மாசமே வந்து வெயில் கொளுத்தி எடுத்துருச்சு chennai மக்களை.
ஆமா.
சோ இப்ப திடீர்னு மழை பெஞ்சோடனே எப்படி இருக்கு உங்களுக்கு?
சந்தோஷமா இருக்குது, கூலிங்கா இருக்குது எங்க வாழ்க்கையில.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஓகே.
அவ்வளோ க- உடம்பெல்லாம் அவ்வளோ சூடா இருந்தது, உடம்பெல்லாம் வேர்த்தது. ஆனா எங்களுக்கு வாழ்க்கையில இப்போ மழை பெஞ்சாலும் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
இப்போ மனசு சந்தோஷமா கூலிங்கா நல்லா இருக்கு. வெயில் ரொம்ப அதிகமாக இருந்து வெக்கையாக இருந்து ரொம்ப வேர்வை அதிகமாக இருந்து உடம்பு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, சூடு அதிகமாக இருந்தது. இப்போ இந்த மழை பெஞ்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நல்லதுதான், மழை பெஞ்சா நல்லதுதான்.
நீங்க வேற வெளி வெளியில வியாபாரம் பண்றேன்னு நினைக்கிறீங்க உங்களுக்கு?
இப்போ வெயில எவ்வளோ சத்து நின்னாங்க ஆளுங்க.
ஆமா.
ஆ, இப்போ கொஞ்சம் மழை பெய்யுது, பெய்யட்டும். ஆ,
chennai குளு குளுன்னு ஆயிடுச்சு.
மழையெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும், வெயிலோட ஒரு பிரச்சனையும் இல்லை. மழையில கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வெயிலில் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் வேலை.
ஒரு ரெண்டு மாசமே பார்த்தோம் நல்ல வெயில் அடிச்சிருந்துச்சு, உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கும் டெலிவரிலாம் பண்றதுனால. இப்போ எப்படி இருக்கு மழை பெய்யறதுனால?
ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தால.
இல்லை, மழை பெஞ்சது இப்போ ஒரு ந- அளவுக்கு நல்லா இருக்கு. அதாவது எங்களுக்கும் அதாவது வெயிலில் ஓட்டி பெஜாராக இருந்தது, இப்போ கொஞ்சம் நல்லா குளு குளுன்னு இருக்குது. சவாரியும் கொஞ்சம் நல்லா இது மேல்பட்டு நல்லா இருக்கு.
ஆ, வெயில்லாம் ரொம்ப இதுவாக இருந்தது, வண்டியை ஓட்ட முடியல. மழை மழை சாப்பிடாம இருந்தா மழை வந்துடும்.
அப்ப இந்த மழைக்கு எப்படி இருக்கு?
இப்போ மழைனா கொஞ்சம் சில்லுன்னு காத்து.
So, இந்த மழைனால டெலிவரியில அஃபெக்ட் ஆகாதுல மத்தபடி?
அது என்ன பண்றது ப்ரோ, குழப்பம்னு வந்தா பின்ன ஓடிதான்.
கம்பேரிட்டிவ்லி இது கொஞ்சம் ஃபீல் குட்.
ஆ.
எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம் வெயில்ல நம்ம.
ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம்.
இப்போ மழை பெஞ்சிருக்கு, எப்படி இருக்கு?
ஆ, கூலிங்கா இருக்கு.
சப்போஸ் ஜோரா பெஞ்சா என்ன ஆகும் இந்த நேரத்துல?
இந்த நேரத்தில் ஜோர பெய்யறதுக்கு சான்ஸ் இல்லை.
வானிலை நம்ம கிட்ட இல்ல மாறுறதுன்னா.
இந்த மாதிரி பெஞ்சாதான் மழை.
ஆனா அந்த வெயில்ல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க.
ஆமாம், உண்மை, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, உட்காந்து ஓட்டவே முடியாது.
ஸோ இப்போ மழை பெஞ்சோடனே ஒரு ஃபீல் இருக்கும்ல, ஸோ ஒரு ஒரு ஜில்லுன்னு இருக்கு அந்த மாதிரி.
ஆனால் இப்போ வந்து அதாவது முன்ன பத்து நிமிஷம் உட்காந்து ஓட்ட முடியாது, இப்போ வந்து ஒன் ஹவருனாலும் உட்காந்து ஓட்டலாம். சவாரி நல்லா வரும், போகலாம் வரலாம்.
ஒரு ரெண்டு நாள் மழை நீடிக்கும் சொல்லிருக்காங்க செய்தியில, நீடிச்சா எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். இன்னும் chennai இன்னும் குளு குளுன்னு ஆயிரும்.
சந்தோஷமா
சந்தோஷம் தான்.
ஆ, வரட்டும், போயிட்டோம்.
மழை பெஞ்சா நல்லதா இருப்பா.
எப்படி நான் இந்த மாதிரியே பெஞ்சிட்டு இருக்கணுமா இல்ல ஜோரா பெய்யணும்?
ஜோரா பெஞ்சா நல்லது தானே.
வெள்ளம் கிள்ளம் வந்துருச்சு.
வெள்ளம் வந்து ஒண்ணும் இல்லப்பா. மக்கள் எல்லாம் ஏதோ நல்லா வெயில்ல அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க ஜனங்க. ஆனா மழை பெஞ்சா கொஞ்சம் நல்லா கூலிங்கா இருக்கும், நல்லா இருக்கும்ல.
வெயில்ல க- ரொம்ப கஷ்டம்.
வெயில்ல ரொம்ப கஷ்டம்தான் வேலை.
ஓகே.
வெயில்ல முடியாது எங்களால்.
ஆமா.
மழைக்கு வரும், கேராக இருக்கும். வெயில்ல ரொம்ப கஷ்டம். மழையில கொஞ்சம் ஈஸி.
ஸோ இப்போ மழையில எப்படி இருக்கு மழையில?
ஓரளவுக்கு வேலை செய்யலாம், ஓரளவுக்கு நிற்கலாம், அவ்வளோதான்.
இப்போ நீங்க என்ன மாதிரி ஒர்க் பண்றீங்க நீங்க?
நான் ஃபேக்ட்ரி வச்சுருக்கேன்.
ஓகே. ஓ, அந்த இப்போ வெயில்ல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஸோ இப்போ எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நல்லா இருக்கு. லேபர்ஸ் காயாக இருக்காங்க, நல்லா இருக்கு ஒர்க்கு.
ஓகே. நீங்க பண்ற வேலைக்கு கண்டிப்பா வெயில்ல ரொம்ப கஷ்டமா தான் இருந்திருக்கும். சரி, இப்போ மழை பெய்யறனால எதனாவது பாதிப்புகள் எதனா ஏற்படுமா எப்படி?
ரொம்ப மழை பெஞ்சாதான் ஏற்படும். இந்த மாதிரி லைட்டாக பெஞ்சா இருக்காது, கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் வேலை.
கஷ்டப்பட்டேன் நான் போகும்போது வெளில ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்.
ஸோ இப்போ எப்படி இருக்கும் அது?
இப்போ நல்லா இருக்குப்பா.
நல்லா இருக்கு.
இல்லைம்மா, நான் ஸ்கூலும் பார்த்துக்கிறேன், நார்மல் சவாரியும் பார்த்துக்கிறேன்.
ஓ, இப்போ ஸ்கூல் சவாரியில் இப்போ நான் வெயில்ல பசங்களாம் உட்காந்துட்டு வருவானுங்க, கொஞ்சம் சஃபகேட்டடாக இருக்கும்.
கஷ்டமாக தான் இருக்கும், என்ன பண்ணுறது? ஆனால் எவ்வளோ சீக்கிரம் எடுத்துன்னு வந்து விட முடியுமோ வீட்டில் அவ்வளோ சீக்கிரம் எடுத்துன்னு வந்து.
ஸோ இப்போ வந்து ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க.
ஆமாம்,
கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். உங்களுக்கு சவாரியும் கொஞ்சம் மழை டைம்ல எப்படி இருக்கும்?
இப்போ நல்லா இருக்கும். ஆனால் இது வரைக்கும் வெயிலில் அந்த அளவுக்கு ஆளுங்க வரல, இனிமேல் பட்டு வருவாங்க. ஏன்னா கொஞ்சம் கூலிங்காக ஆனோடனே நல்லா சவாரி.
ஆ, இந்த நேரத்துல இந்த திடீர்னு காய்ச்சல்லாம் வந்துரும்ல இந்த மழைக்கு வந்து, அதனால எதனா பாதிக்கப்படுவாங்களா?
என்னத்த பாதிக்கப்படுறது?
நார்மல் தான் எல்லாம்.
ஆமா, நார்மல் தான். பேஞ்சு ரெண்டு நாள் பேஞ்சு விட்டுருவோம்.
அதுதான்
எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணின்னு தான் போகணும். வேறு என்ன பண்ணுறது? கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் அனுபவிச்சுன்னு தான் போகணும்.
எல்லாமே இருக்கும்.
நல்ல நல்ல நல்லது வரும்போது சின்ன சின்ன கெட்டதெல்லாம் கண்டுக்கிற கூடாது.
ஜோரெல்லாம் பேஞ்சா மழை கிடையாது.
ஆமா.
இந்த மாதிரி பேஞ்சாதான் பூமிக்குள்ள ஊறுது.
ஆனா இப்படி பெஞ்சாலே ஒரு மாதிரி நச்சு நச்சுன்னு அப்படி இருக்கும்ல.
அது இருக்கட்டும், அதை பற்றி என்ன இருக்குது? எவ்வளோ எத்தனை நாள் வெயில்ல காஞ்சி நின்றோம்.
ஆமா, ரொம்ப கஷ்டப்பட்டோம் வெக்கையில.
ஆ ஆமாம் ஆமாம்
அவன் ஏசி இல்லாமலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இப்போ மழை பெய்யனால ஒரு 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 அடிப்படையில இருக்க மக்கள் வந்து சந்தோஷப்படுவாங்க.
ஆமாம்,
ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஜாலியா தான் இருக்கும்.
ஜாலியாக தான்.